ஓம் நமோ வெங்கடேஷாய. kashitamilsangamam3.0 பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்டோடு சேர்த்து எனக்கு இன்றைக்கி கன்ஃபர்மேஷன் மெயில் வந்திருக்கு. அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். First category students, teachers, professors, writers அவங்களுக்கு உண்டான ட்ரிப் சென்னை சென்ட்ரல்லேருந்து இன்றைக்கி மத்தியானம் 3 மணி போல் ஆளுநர் கொடி அசைத்து ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க செலக்ட் ஆகிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டகரியில். ஸோ அவங்க பிக்சர்ஸ் எல்லாம் அங்கே எடுத்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்ட் அப் ஈவெண்ட்லாம் செம்மையாக இருந்திருக்கு. அடுத்து ஃபார்மர்ஸ் அண்ட் ஆர்டிசன்ஸ் கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புற ட்ரெயின் இன்றைக்கு கிளம்பி நாளைக்கு எக்மோர் வழியாக போகும் அப்படின்னு சொன்னாங்க. Third category professionals and small entrepreneurs, அதுக்கு செலெக்ஷன் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. முடிஞ்சிருச்சாங்கிறது எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, ஆனால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேர் ப்ரொஃபஷனல்ஸில் அப்ளை பண்ணவங்க செலக்டடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இன்றைக்கு மத்தியானம் ஒரு 12:15 போல் எனக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துச்சு உமன்ஸ் கேட்டகரிக்கு. நம்ம சேனல்லையே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கீங்க செலக்ட் ஆயிருக்கோன்னு சொல்லிட்டு. HAPPY JOURNEY. அந்த மெயில் பார்த்தோன்னே ஒரு செகண்ட் ஹார்ட் பீட்லாம் நின்ன மாதிரி ஒரு ஃபீல் அப்படி இருந்துச்சு. ஜனவரி 29ஆம் தேதி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். அப்பையிலேருந்தே எவ்ரிடே ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் பரீட்சை எழுதுனா எவ்வளோ சின்சியராக படிப்போமோ அந்த அளவுக்கு அந்த குவிஸுக்கு ஹானஸ்ட்டாக தமிழர் மரபில் காசியில் ஒரு லைன் கூட விடாமல், ஈவன் செய்யுள் கூட திருப்பதிக்கு போகிறப்பையா இருக்கட்டும், இல்லை தரிசனத்துக்கு வேறு கோயிலுக்கு போகிறப்பையா இருக்கட்டும், எழுதி எழுதி எல்லாம் பார்த்து 1.5 நிமிஷத்தில் 10க்கு 10 எல்லா ஆன்சருமே கரெக்ட் அந்த மாதிரி தான் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நாளுமே ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, ஓம் நமக் சிவாய எழுதுறது, அது மாதிரி ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன்னா காசிக்கு போகிறது அது ஒரு பிளெஸ்ஸிங். 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற அந்த கும்பமேளா, நிறைய கூட்டம் இருக்குமே, இதுக்கு தவிர்த்துருங்களேன் அப்படின்லாம் கூட சொன்னாங்க. பட் இந்த ட்ரிப்பில் போகிறப்போ க்ரௌடோடு அழைச்சிட்டு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், தனியாக இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து அயோத்தியாவுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. திவ்ய தேசம் அயோத்தியா. ஸோ கிடைச்சது ரொம்ப பிளெஸ்டாகவும் ஹாப்பியாகவும் இருக்குது. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு இது கிடைக்கணும். ஆக்சுவலாக இன்றைக்கி என் தம்பி அங்க பிரதட்சணம் செய்துட்டு கூட உங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு நான் அங்க பிரதட்சணம் செய்தேன் அப்படின்னாங்க. நிறைய பேர் மெயில்லையாக இருக்கட்டும், கமெண்ட் செக்ஷன்லையாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இது கிடைக்கணும், நீங்கள் போகணும், உங்கள் மூலமாக நாங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டுலாம் என்ன ப்ளஸ் பண்ணிங்க, விஷ் பண்ணிங்க. இந்த ட்ரிப்போட அந்த புண்ணியமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உங்கள் கூட எல்லாருக்கூடையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து மெயில் இப்படி அனுப்பிச்சிருக்கிறாங்க. எஸ்எம்எஸ்ஸும் அனுப்பிச்சிருந்தாங்க. லாகின் செய்து KTSன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் அனுப்பிச்சிருக்காங்க. அதை கொடுத்து மொபைல் நம்பரோட லாஸ்ட்டு 4 டிஜிட் கொடுத்து நம்ம பே பண்ணிக்கணும்.
1500 ரூபாய் கட்ட சொன்னாங்க. திருப்பி வந்துடும் அது காஷன் டெபாசிட். நாங்கள் கார்டு பேமெண்ட் பண்ணிக்கிட்டோம். யூபிஐ ஆப்ஷனும் இருக்குது, ரிட்டன் பண்ணிவிடுவாங்க. உமன்ஸ் கேட்டகரிக்கு உண்டான ட்ரெயின் 17ஆம் தேதி நினைக்கிறேன் கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புது. கன்னியாகுமரி இருந்தது, அதாவது போர்டிங் பாயிண்ட்டு. மதுரை இருக்குது, திருச்சி கூட இருக்கா இல்லையா எக்ஸாக்டாக தெரில. இன்னொரு ஊர் இருந்தது, நான் பே பண்ணுற பதட்டத்தில் எக்ஸாக்டாக பார்க்கல. அடுத்து சென்னை எக்மோர். ஸோ நமக்கு பிடிச்ச இடத்துல நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு பே பண்ணிக்கிறதுக்கு 12 மணி நேரம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அந்த 12 மணி நேரத்துக்குள்ளார நம்ம பே பண்ணல அப்படின்னா இந்த டிக்கெட் லேப்ஸ் ஆகிடும், அதாவது எக்ஸ்பைரி ஆகிடும். அடுத்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு செகண்ட் ரவுண்டில் டிப்பு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் டீச்சர்ஸ் கேட்டகரி, ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கெலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கும் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அடுத்து ஃபிஃப்த்து கேட்டகரிக்கு உண்டானது, அது ஸ்டார்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. நம்ம பே பண்ணது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. மறுபடியும் கூட நம்ம லாகின் செய்து அந்த பேஜை கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோடட் பிடிஎஃப்னு இருக்குது, அதுலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிஎன்ஆர் நம்பர் எப்போ அனுப்புகிறாங்க அப்படின்னா, இப்போ இன்றைக்கி மத்தியானம் 3 மணிக்கு கிளம்புன ட்ரெயினுக்கு காலையில் அனுப்பிச்சாங்க. ஸோ ட்ரெயின் கிளம்புற அந்த டைம்லேருந்து நம்ம எந்த இடத்துல புக் பண்ணிக்கிறோமோ அந்த இடத்துல அந்த கிளம்புற டைம்லேருந்து ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பிஎன்ஆர் நம்பர் வருது. என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்ட்டு அவங்களும் சொல்லியிருப்பாங்க. பேசிக்காக நமக்கு என்ன தேவையோ நம்ம எடுத்துக்கலாம். ஃபுட்டு, குடிக்கிறதுக்கு தண்ணி, தங்குறதுக்கு இடம் அவங்க கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தேவைன்னா ஸ்வெட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் ட்ரெயின்லேயே குளிக்கிறாங்க, பட்டு அது எந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு தெரியல. ஸோ நம்ம இங்கே குளிச்சுட்டு போகிறோம் அப்படின்னால ஏசி ட்ரெயினுங்கிறதுனால மேனேஜ் பண்ணிக்கலாம். அங்கே 4 நாள் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால டெய்லியும் குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிட்டன் வரத்துக்கு அப்படியே வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா HAPPY ஜேர்னி. ஒரு ஒரு இடத்துக்கு போகிறப்பையும் vlog share பண்ணுறேன், இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். பிரயாக்ராஜில் தீர்த்த நீராடல் செய்கிறப்போ எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் ரெகுலராக ஷேர் பண்ணிட்டு வரேன். கூடவே தமிழ்நாட்டிலேயும் மற்ற ஸ்டேட்ஸ்லேயும் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் நேரில் போய் பார்த்துட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். இன்கேஸ் செலக்ட் ஆகலை அப்படின்னாலும் அப்ளை பண்ணல அப்படின்னாலும் மோஸ்ட்லி இந்த வருஷம் இன்னொரு ட்ரிப்பு டிசம்பரில் இருக்கும். ஏன்னா ஒரு வருஷமும் நவம்பர் டிசம்பரில் தான் அழைச்சிட்டு போகிறாங்க. கும்பமேளாக்கொசரம் தான் பிப்ரவரியில் இந்த வாட்டி பிளான் பண்ணியிருக்கிறாங்க, கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி. மற்றபடி போன வருஷம் மொதல் வருஷம்லாம் நவம்பர் இல்லை டிசம்பரில் இருக்கிறதுனால மேபி இந்த வருஷம் இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ இன்னொரு டைம் அவங்க அப்டேட் கொடுக்குறப்போ ஷேர் பண்ணுறேன். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Thank you.